ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம் அப்படின்னா கேப்டன் மில்லரோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் துப்பாக்கி சவுண்ட் வந்து கேட்டுட்டே இருக்கு. ஏன்னா படத்துல அந்த அளவுக்கு வந்து துப்பாக்கி சுட்டுக்கிட்டே இருக்காங்கப்பா, புடு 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 புடுன்னு சுட்டுக்கிட்டே இருக்காங்க. படம் முழுக்கவே வந்து சுட்டுக்கிட்டே இருக்காங்க. அதான் படம் முழுக்கவே எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல மிகப்பெரிய வந்து கடின உழைப்பு வந்து தெரியுது. அவங்க போட்ட எஃபெக்ட்டுக்கு வந்து படம் வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இன்டர்வல் வரைக்கும் ஓகே. ஆனா இன்டர்வலுக்கு மேல அவங்க கொண்டு போன கதை வந்து அப்படியே ஃபுல்லா பிளாங்கா அப்படியே கொண்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. சாரி, நான் கதையை சொல்லிடுறேன். ஒதுக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு கிராமத்துல வந்து வாழ்றாங்க. அந்த கிராமத்துல வந்து அவங்க கட்டின கோயில் தான். ஆனா அவங்க கட்டின கோயிலுக்குள்ளேயே வந்து உள்ள போக முடியல. அந்த ஊருடைய பெரிய மனுஷன் வந்து ஒரு அடிமைத்தனம் படுத்துறாப்புல. அந்த ஊரை விட்டு நம்ம வெளியே போனாக்கா, ஆங்கிலேயர் கூட போய் சேர்ந்துட்டாக்கா அவங்க வந்து நிறைய மரியாதை, பூட்ஸு, அந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே கொடுத்து அவங்க வந்து ரொம்ப மரியாதை நடத்துறாங்க. எனக்கு அந்த மரியாதை தேவைப்படுது அப்படின்ட்டு தனுஷ் வந்து ஊரை விட்டு கிளம்புறாரு. கிளம்பி போனதுக்கப்புறம் ஆங்கிலேயர் கூட அந்த போலீஸ் பட்டாளத்து கூட சேர்ந்துக்கிறாப்புல. தன்னுடைய இன இன மக்களையும் வந்து சுற்றுறாப்புல. அது வந்து பொறுக்க முடியாம அங்க இருக்கிற ஆங்கிலேயர் வந்து கொன்னு போட்டு ஆஹ் மறுபடியும் ஒரு புரட்சியாளராக வராப்புல. காட்டுக்குள்ளேயே சுத்துறாப்புல. வீரப்பன் ஸ்டோரி பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி காட்டுக்குள்ளேயே வந்து சுத்துறாப்புல. அப்போ கொள்ளையர் கூட்டத்தோட போய் சேரும்போது அங்க என்ன நடக்குது, அங்க வந்து எதுக்காக போய் கொள்ளையர் கூட்டத்தோட சேர்றாரு, கொள்ளையர் கூட்டத்தோட சேர்ந்து தன்னுடைய ஊர் மக்களுக்கு வந்து என்ன பண்ணாரு அப்படிங்கறதான் படத்துடைய ஸ்டோரி. படத்துல பிரியா மோகன் கட்டுறாங்க. அந்த கோயிலுக்குள்ள வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. தனுஷோட போயிடுறாப்புல. இப்போ உள்ள போயிட்டு வெளியே வரும்போது பிரியா மோகன் தான் வந்து காப்பாத்தி அந்த படத்துல வேல்மதி, ஆஹ் படத்துல வந்து பிரியா மோகனுக்கு வந்து வேல்மதின்னு பேரு. அந்த வேல்மதி கேரக்டர் தான் வந்து காப்பாத்தி வெளியே கூப்பிட்டு வராங்க. மறுபடியும் வந்து உள்ள போறாரு. அந்த வேல்மதியை பாக்குறதுக்காகவே உள்ள போறாரு. அப்ப வந்து அவங்க வேற ஒருத்தரை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் கூட போறாங்க. அப்ப வந்து நடக்கிற சீன்லாம் பாத்தீங்கன்னா அங்க அத்தனை பேர் இருக்காங்க. அத்தனை பேர்த்த வந்து ஒரு நாலு பேர்த்த மட்டும் அடிச்சுட்டு மீதி அந்த பிரியா மோகனை வந்து வெளியே கூட்டிட்டு வராப்புல. இது எப்படின்னே சாத்தியம் புரியல, கொஞ்சம் லாஜிக் இடிக்குதோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இன்னொன்னு பிரியா மோகன் சொல்றாங்க, உங்க அப்பா தானே வந்து சகுந்தலா தேவின்னு ஒருத்தர் இருக்காங்க, ஆஹ் உங்க அப்பா தானே வந்து இந்த ஊரை வந்து கட்டி கேட்கறாரு, அவர்கிட்ட சொல்லாமல இந்த மாதிரி ஒதுக்கப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் வந்து துன்புறுத்த வேண்டாம், கோயிலுக்குள்ள போக வேண்டாம்லாம் சொல்லலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க. சின்ன வயசுல இருந்து அதெல்லாம் பார்த்துட்டே வராங்க. அப்ப இதுனா வரைக்கும் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. திடீர்னு அந்த கதைக்காக தேவைப்படுது அப்படிங்கறதுக்காக பேசுற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் தனுஷ் சார் போய் பட்டாளத்துக்கு போலீஸ் கூட சேர்ந்து அந்த பட்டாளத்து போலீஸே வந்து சுட்டுட்டு மறுபடியும் அந்த தீக்குள்ள தள்ளி விட்டுட்டு வர வரைக்கும் படம் கதை வந்து நல்லா இருக்கு, நீட்டா இருக்கு, பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கதை கொண்டு போன விதம், அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற ரகசியத்தை வந்து தனுஷ் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த மறுபடியும் ஊருக்கு வராரு. அந்த இன்டர் பிளாக் வந்து சும்மா நார்மலா இருக்கு. விக்ரம் படத்துல வந்து கமல் சார் வந்து வண்டி எடுத்துட்டு போவார் இல்லையா, அதே மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வச்சிருக்காங்க. அது விறுவிறுப்பா இருக்கும் அப்படின்னு வச்சாங்களா என்னன்னே தெரியல. அது வந்து அந்த சீன்ல வந்து எல்லாருமே கை தட்டி என்ஜாய் பண்ணணும். ஆனா யாருமே வந்து என்ஜாய் பண்ணல அந்த இடத்துல. ஏன்னா அப்படின்னா கதை வந்து ஸ்ட்ராங்கா இல்ல, வில்லன் கதாபாத்திரம் வந்து ஸ்ட்ராங்கா வந்து வடிவமைக்கல, யார் வில்லன் அப்படிங்கறது முடிவே பண்ணல. அதுக்கு திரைக்கதையில வந்து ஸ்ட்ராங்கா எழுதியிருந்தாங்க அப்படின்னா படம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கும். வில்லன் கதாபாத்திரம் வந்து இன்னும் போல்டா ஸ்ட்ராங்கா ஒரு திரைக்கதையில் எழுதி அதை நச்சுன்னு ஒண்ணு கொடுத்துருந்தாக்கா தனுஷ் வந்து அதை எதிர்க்கிற மாதிரி ஒரு அந்த அதுக்கான சீக்வன்ஸ் எல்லாம் இருந்தது.
ஆனா அதுக்கு உண்டான அந்த இதே இல்லை படத்துல. ஒரு ஸ்லோவா அப்படியே படம் நகர்த்திட்டு போயிருந்தனால நமக்கு என்னடா அது சுத்தமா பிளாங்கா இருக்கே, ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனா படம் ஃபுல்லா வந்து கடின உழைப்பு போட்டிருக்காங்க. அந்த சுட்டுறது, தனுஷ் சார் பேசுற வசனங்கள் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. ஆனா நமக்கு பார்க்கும்போது அந்த விறுவிறுப்பு இல்லை. அந்த ஒரு தனுஷ் இப்படி தனுஷ் சார் வந்து சுற்றுறாரா, கைத்தட்டுறா, ஆங்கிலேயரை வந்து அடிக்கிறாரா அப்படிங்கும்போது நமக்கு ஒரு கூஸ்பம் சேரணும் இல்லையா, அது வந்து படத்துல மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. அதுல எங்கேயுமே வந்து நம்மளால கதைக்குள்ள இன்வால்வ் ஆகி நம்மளால பார்க்க முடியல. ஏதோ படம் ஓடட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த திரைக்கதையில வந்து அந்த வில்லன் கதாபாத்திரம் வந்து ஸ்ட்ராங்கா எழுதி தனுஷ் வர வந்து அதுக்கு இயக்குற மாதிரி பண்ணியிருந்தாக்கா கரெக்டா இருந்திருக்கும். நம்மளுடைய தமிழ்நாடு மக்கள் வந்து ஆங்கிலேயர் படை போலீஸ்ல வந்து இருக்கான்னு சொல்றாங்க. மறுபடியும் தனுஷ் சார் வந்து அந்த ஊர் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அந்த ஆங்கிலேயர்ல தமிழ் ஆட்கள்லாம் வாழ்றாங்க இல்லையா, அவங்க திரும்பி வராங்க. தனுஷ் சாரோட சேர்ந்து அந்த ஆங்கிலேயர்லாம் வந்து சுடுறாங்க. ஏன்பா ஊருக்குள்ள வந்து எல்லாருமே தமிழான மக்கள்னா எல்லாருமே வந்து நல்லவங்களாவே இருப்பாங்களா? ஒருத்தராவது கெட்டவங்களா கொஞ்சம் வடிவமைச்சு அந்த கேரக்டர் கொஞ்சம் வலுவா நிறுத்தியிருந்தாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆனா எல்லாருமே நல்லவங்க அப்படிங்கும் போது வந்து அது நமக்கு விறுவிறுப்பே இல்லை. அந்த இடத்துல நமக்கு அட்டாச்மெண்ட் ஆகல படத்துல. மொத்தத்துல படம் பார்க்கலாமா வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒன் டைம் வாட்சபிளுங்க. உங்களுக்கு இந்த ஃபைட்டு, ராவான அந்த சுடுறது இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். படத்தை ஸ்ட்ராங்கா பேஸ் மட்டமா தூக்கி நிறுத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா தனுஷ் சாரும் பிரியங்கா மோகன். நமக்கு தெரிஞ்ச முகங்கள், அதனால வந்து படத்தை வந்து ஸ்ட்ராங்கா நம்ம நின்று பார்க்க வைக்குது. மற்றபடி பாத்தீங்கன்னா படத்துல வந்து வேற ஒன்றும் புதுசா எனக்கு இருந்த மாதிரி தோணல. பார்ட் டூலயாவது வில்லன் கதாபாத்திரம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வடிவமைச்சிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வில்லன் கதாபாத்திரம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு போல்டா இருந்தது அப்படின்னா இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்படக்கூடிய படம். ஏன்னா அதனுடைய வசனங்களும் அதில் உள்ள கதாபாத்திரங்களும் வந்து மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய படம் தான். அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரி தோணுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.